கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வந்த சேலத்தை சேர்ந்த நெசவுத் தொழிலாளி விஜய்மணி என்கிற இருபத்தி ஏழு வயது வாலிபர் கடற்கரை பாறை மீது ஏறி செல்ஃபி எடுத்த நிலையில் கால் தவறி கடலில் விழுந்து அலையில் சிக்கி மாயம். கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் தேடி வந்த நிலையில் நேற்று சடலமாக கடலில் கரை ஒதுங்கிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் மாராமங்கலத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவினர் நாகர்கோவிலில் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்துள்ளனர். பின்னர் கன்னியாகுமரிக்கு வருகை தந்துள்ளனர். பின்னர் அவர்களில் சிலர் கன்னியாகுமரி காந்தி மண்டபம் பின்புறம் தடை செய்யப்பட்ட மரணப்பாறை என்கிற பகுதிக்கு சென்று பாறையில் நின்று செல்ஃபி எடுக்க முயன்ற போது அதில் ஒருவர் கால் தவறி கடலில் விழுந்துள்ளார். இதனால் கடல் அலை அவரை அடித்துச் சென்றது. இதுகுறித்து அவருடன் சுற்றுலா வந்தவர்கள் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தி கடலில் மாயமான இளைஞரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாயமான வாலிபர் குறித்து எந்த தகவலும் இல்லாத நிலையில் இரண்டாவது நாளாக நேற்றும் தேடி வந்துள்ளனர். இதனையடுத்து கடலில் விழுந்த அந்த வாலிபர் இறந்து சடலமாக கடற்கரையில் கரையொதுங்கியுள்ளார். அவரது பிரேதத்தை கைப்பற்றி காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.